ஸ்ரீ கணேச சரணம். விந்தைகள் படைக்கும் விநாயகா உனக்கு சந்தன காப்பு அலங்காரம். விந்தைகள் படைக்கும் நாயகா உனக்கு சந்தன காப்பு அலங்காரம். எங்கள் விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும், வினைகள் யாவும் பறந்தோடும். எங்கள் விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும், வினைகள் யாவும் பறந்தோடும். உன்னால் வினைகள் யாவும் பறந்தோடும். விந்தைகள் படைக்கும் நாயகன் உனக்கு சந்தன காப்பு அலங்காரம், சந்தன காப்பு அலங்காரம். எங்கள் விருப்பம் அனைத்தும் கைகூடும், வினைகள் யாவும் பறந்தோடும், வினைகள் யாவும் பறந்தோடும். விந்தைகள் படைக்கும் நாயகா உனக்கு சந்தன காப்பு அலங்காரம். நந்தவனத்து மலர்களை தூவி பண்ணிடுவோமே அர்ச்சனை. நாயகனே யாம் பாசத்தை உனக்கு தந்திடுவோமே தட்சணை. நந்தவனத்து மலர்களை தூவி பண்ணிடுவோமே அர்ச்சனை. நாயகனே யாம் பாசத்தை உனக்கு தந்திடுவோமே தட்சணை, தந்திடுவோமே தட்சணை. விந்தைகள் படைக்கும் நாயகா உனக்கு சந்தன காப்பு அலங்காரம். எங்கள் விருப்பம் அனைத்தும் கைகூடும், வினைகள் யாவும் பறந்தோடும், வினைகள் யாவும் பறந்தோடும். மந்திரம் ஓதுவோம் மனமுருகி, உன்னால் மங்களம் பொங்கிடும் தனம் பெருகி. மந்திரம் ஓதுவோம் மனம் உருகி, உன்னால் மங்களம் பொங்கிடும் தனம் பெருகி. சந்தோஷிப்போம் அமுதினை பருகி, சந்தோஷிப்போம் அமுதினை பருகி. சதி வஞ்சம் போகும் முன்னால் கருகி, சதி வஞ்சம் போகும் முன்னால் கருகி. மந்திரம் ஓதுவோம் மனமுருகி, உன்னால் மங்களம் பொங்கிடும் தனம் பெருகி. சந்தோஷிப்போம் அமுதினை பருகி, சதி வஞ்சம் போகும் முன்னால் கருகி, சதி வஞ்சம் போகும் முன்னால் கருகி. விந்தைகள் படைக்கும் நாயகா உனக்கு சந்தன காப்பு அலங்காரம். எங்கள் விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும், உன்னால் வினைகள் யாவும் பறந்தோடும், வினைகள் யாவும் பறந்தோடும்.
சந்தம் இசைக்கிறோம் உனை போற்றி, சடுதியில் இருதவி விளக்கேற்றி. சந்தம் இசைக்கிறோம் உனை போற்றி, சடுதியில் இருள் தவிர் விளக்கேற்றி. தொந்தரவனைத்தையும் வெளியேற்றி, தொந்தரவனைத்தையும் வெளியேற்றி, பம்பை தோற்கடி மகிழ்வோம் தொண்டாற்றி, பம்பை தோற்கடி மகிழ்வோம் தொண்டாற்றி. சந்தம் இசைக்கிறோம் உனை போற்றி, சடுதியில் இருள் தவிர் விளக்கேற்றி. தொந்தரவனைத்தையும் வெளியேற்றி, பம்பை தோற்கடி மகிழ்வோம் தொண்டாற்றி, பம்பை தோற்கடி மகிழ்வோம் தொண்டாற்றி. விந்தைகள் படைக்கும் நாயக உனக்கு சந்தன காப்பு அலங்காரம். எங்கள் விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும், வினைகள் யாவும் பறந்தோடும், வினைகள் யாவும் பறந்தோடும். தந்திரத்தோரை திருத்திடு, தடைகளை எல்லாம் தகர்த்திடு. தந்திரத்தோரை திருத்திடு, தடைகளை எல்லாம் தகர்த்திடு. சிந்தைக்குள் இன்பம் புகுத்திடு, சிந்தைக்குள் இன்பம் புகுத்திடு. சீரையும் சிறப்பையும் குவித்திடு, சீரையும் சிறப்பையும் குவித்திடு. தந்திரத்தோரை திருத்திடு, தடைகள் யாவும் தகர்த்திடு. சிந்தனை சிந்தைக்குள் இன்பம் புகுத்திடு, சீரையும் சிறப்பையும் குவித்திடு, சீரையும் சிறப்பையும் குவித்திடு. விந்தைகள் படைக்கும் நாயகன் உனக்கு சந்தன காப்பு அலங்காரம். எங்கள் விருப்பம் அனைத்தும் கைகூடும், வினைகள் யாவும் பறந்தோடும், வினைகள் யாவும் பறந்தோடும், வினைகள் யாவும் பறந்தோடும்.